எம்மா பாட்டி பூமாரி, நானே உன்னை கூப்பிடலாம் நினைச்சேன், அதுக்குள்ள நீ வந்துட்டியா? அப்படியாம்மா? ஆமா, தம்பி என்ன பண்ணுதா? அவன் ஆயா கூட விளையாடிட்டு இருக்காம்மா. சரி, நீ என்ன பண்ணுத, ஆ சமையல் கட்டுல போய் ஓடி போய் ஒரு கிண்ணத்தை கொண்டா. இந்த தோட்டத்துல பூவெல்லாம் பூத்து கிடக்கு பாரு, அதெல்லாம் பறிச்சு அந்த கிண்ணத்துல போட்டு வை. அதானே பார்த்தேன், நீங்க கூட என்னைய பாசமா என்னைய பாக்குறதுக்காண்டி தான் கூப்பிட்டுருப்பீங்களோன்னு நினைச்சேன். கடைசியில தானே தெரியுது வேலை சொல்றதுக்காக தான் என்னை கூப்பிட்டுருக்கீங்கன்னு. ஏட்டி இதுல ஒரு வேலையா? தோட்டத்துல இருக்கிற பூவை பறிச்சு போடுறது ஒரு வேலையா? ஆளே அவளையும் பாரு, காலையில இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எம்பிட்டு வேலை செய்யறேன். ஏதாவது ஒரு வேலையை நீ ஒத்தாசையா செஞ்சிருக்கியா? நான் ஏதாவது ஒரு வேலை சொன்னா கூட உடனே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிருவா. இப்போ ஒழுங்கா அந்த பூவெல்லாம் பறிச்சு கிணத்துல போடு போ. ஏன் நீங்க என்ன பண்றீங்களா? ஏட்டி கொழுப்படுத்தல என்ன கூட கூட பேசிட்டு கிடக்க? ஒரு கூடையில பூவை பறிச்சு போட்டு சொல்றது குத்தமா போச்சா உனக்கு? இம்புட்டு கூட கூட பேசிட்டு இருக்க. நான் என்ன சும்மா உட்கார்ந்துருக்கேன்? இந்த தீபாவளி வரப்போது, பலகாரம் சுட வேண்டாமா? இப்பவே வெயில் வேற மூடி மூடி திறக்குது, வானம் வேற எப்ப மழை வரும்னு தெரிய மாட்டேங்குது. அரிசியெல்லாம் களைஞ்சு காயப்படாதானே மிஷினை கொண்டு அரைக்க முடியும். தீபாவளிக்கு பலகாரத்துக்கு எதுவும் சுட வேண்டாம்னா சொல்லு, நான் எதுவும் செய்யாம இருக்கேன். அப்புறமேட்டுக்கு பக்கத்து வீட்டுல பலகாரம் செய்யறாங்க, எதிர்த்த வீட்டுல எண்ணெயில வடை செய்யறாங்கன்னு வந்து சொல்ல வேண்டியது. ஏம்மா, இந்த தீபாவளிக்கு நம்ம வீட்டுல என்ன பலகாரம் செய்ய போறீங்க? ம், என்ன பலகாரம் தான் செய்ய போறேன். ஐயோ எம்மா, நான் அது கேட்கல, என்ன பலகாரம் செய்ய போறீங்கன்னு கேட்டேன். அதே தானே நானும் சொல்றேன், என்ன பலகாரம் தான் செய்ய போறேன். ஐயோ எம்மா, என்ன என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டேன். ஆ, என்ன செய்வாங்க? வருஷம் போலத்தியா முறுக்கு, அதிரசம், தட்டை, சோமாசு, கலக்கலா, வேற என்ன செய்வாங்க? வழக்கம் போல வருஷம் வருஷம் இதே தான் செய்வாங்க. இதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுவேன். இந்த வீட்டுல இருக்கிற ஒருத்தர் ஒரு ஒத்தாசையும் பண்றது கிடையாது. ஆனா பாரு, முறுக்கு சட்டி பானை முறுக்க செஞ்சு வச்சா போதும், ஒரே நாள எடுத்து கொறிச்சு போட்டுருது. பூரா முறுக்கியும் தட்டையும் ஒரே நாள கொறிச்சு கிண்ணு தீத்துறீங்க. ஆனா கூட மாட ஒத்தாசைக்கு ஒரு ஆள் வந்து செய்யறது கிடையாது. இதுக்கு இந்த அம்மா பலகாரம் செய்யாமலே இருக்கலாம். ஏன்னா இப்படி பாடா படுத்துறாங்களோ தெரியல. எடி என்ன திரு திரு முடிச்சிட்டு கிடக்குவா? நான் சொன்ன வேலை செய்யு. ஏன்னா அந்த பூ பூத்து பூத்து கீழே எல்லாம் காஞ்சி கொட்டி கிடக்கு. ஒரு நாளாச்சும் அதை பறிச்சு போட்டு கவர்ல கூட போட்டு அந்த பிரிச்சுக்குள்ளார வைக்கலாம்ல. எல்லாத்தையும் நானே சொல்ல வேண்டியது கிடக்கு. போய் ஒரு கிண்ணத்தை கொண்டாந்து பூவெல்லாம் பறிச்சு போட்டு எடுத்து போய் உள்ள வைப்பா. வெயில் போறதுக்கு முன்னாடி இந்த அரிசியில களைஞ்சி காய போடணும். இதுக்கு வேற ஒரு ஆள் காவல் காக்கணும். இந்த கோழிக்கு தொல்லை வேற தாங்க முடியல. பக்கத்து வீட்டுக்காரி என்னதான் பண்ணிட்டு கிடக்குன்னு தெரியல. ம், அடுத்த வீட்டு கோழிக்கு துரத்தி விட்டுட்டு அவ வீட்டுல என்ன பண்றாளோ என்னது இது? நாம ஒரு வேலையை வந்து கடைசி இந்த அம்மா ஒரு வேலை சொல்லி அனுப்புது. ஐயோ, இது இப்படி விட்ட வேலைக்காகாது. நம்ம வேந்த வந்த வேலையை பார்க்க வேண்டியதுதான். எம்மா இன்னும் மாதிரி போகாம கிடக்குவா? ஐயோ எம்மா, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ஒரு முக்கியமான விஷயம் உங்களால சொல்ல வந்தேன். தயவு செஞ்சு கோவப்படாதீங்க என் அன்பு தாயே. என்னட்டி பீடிகை எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு, என்ன விஷயம் சொல்லு. எம்மா, தீபாவளி வருதுல்ல, இன்னும் ஒரே வாரம் தான் கிடக்கு. நீ என்னடா ஒண்ணுமே கண்டுக்காம இருக்கீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்பவே பட்டாசுலாம் வாங்கி பாக்ஸ் பாக்ஸா வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? அது மட்டும் இல்ல, கடைக்கு போய் அஞ்சு Dress பத்து Dress எடுத்துட்டு வந்துட்டாங்க. நீங்க என்னடா இன்னும் ஒரு Dress கூட எடுத்து கொடுக்காம இருக்கீங்க. தீபாவளிக்கு பலகாரம் சுடுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி புது Dress போடுறது ரொம்ப முக்கியம் தானம்மா. ம், புது ட்ரெஸ்ஸா? எட்டி உங்க அப்பாவுக்கு போனஸே போடலன்னு அந்த மனுஷனே புலம்பிட்டு கிடக்காரு. இதுல நான் எங்க இருந்து போவேன் புது ட்ரெஸ்ஸுக்கு?
ஐயோ என் அன்பு தாயே, சுடுகாட்டுல இருக்கும் பேயே, ரோட்ல சுத்தி திரிய நாயே. என்னது? சும்மா மம்மி, கவிதை கவிதை, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இப்ப கடைக்கு கூட்டிட்டு போய் உங்க பிள்ளைங்களுக்கு கண்ணுல படுற துணியெல்லாம் வாங்கி கொடுங்க மம்மி. என்னது கண்ணுல படுறதெல்லாம் வாங்கி கொடுக்கணுமா? ஏட்டி, அதெல்லாம் கடலை மிட்டாயை டக்குன்னு வாங்கி கொடுக்கிறதுக்கு துணி எடுக்கிறதுக்குலாம் காசு எம்பிட்டாவும் தெரியுமா? உங்க அப்பாவே காசு இல்லாம தவிச்சிட்டு கிடக்காரு. அப்ப இந்த வருஷம் தீபாவளிக்கு துணி இல்லையா? பழைய துணி தான் போடணுமா? அப்ப மத்த பசங்கள புது துணி போடுவாங்களா? நாங்க பழைய துணி தான் போடணுமா? ஏட்டி, இப்ப எதுக்கு முகத்தை பாம்பள வச்சு கிடக்குவா? உடுத்துறதுக்கு உடுப்பு இருக்கான்னு மட்டும் பாரு. அதை விட்டு புதுசு தான் போடணும்னு அடம் பிடிக்க கூடாது பாத்துக்க. சரி சரி, உங்க அப்பாட்ட பேசி நம்ம கடைக்கு போய் துணி எடுத்துட்டு வரலாம், கவலைப்படாத. ஐ நிஜமா அம்மா சொல்றீங்க? அப்பா இப்ப வீட்டுல தானே கிடக்காரு, அப்ப வந்து இப்ப பேசுங்க. இப்பவே வா. ஏட்டி, எனக்கு ஏகப்பட்ட சோழி கிடக்கல, அப்புறமாட்டி பேசிக்கிறேன். ஏம்மா ப்ளீஸ்மா, அப்பா இப்ப வீட்டுல சும்மா தான் கிடக்காரு. அப்புறம் வெளியே வேலைக்கு போனாருன்னா காலைல போனாருன்னா நான் ராத்திரி தான் வருவார் பாத்துக்க. அப்புறம் ஓவர் டைம் அது இதுன்னு அங்கனே உட்காந்துப்பாரு. வாமா இப்பனே அப்பா கிட்ட பேசி காசு வாங்கம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நம்ம கடைக்கு போலாம்மா. ஏட்டி போதும் போதும், கொஞ்சம் கொஞ்சம் ஆளை மயக்க புரியுங்க. சரி சரி வா, போய் உங்க அப்பாட்ட பேசுவோம். ஜம்மா, இந்த வருஷம் தீபாவளிக்கு எனக்கு லெஹங்கா தான் வேணும், நான் இப்பயே சொல்லிட்டு பாத்தீங்க. அதை தவிர்த்து வேற ஏதாவது துணி எடுத்தீங்கன்னா அப்புறமாட்டி நான் போட மாட்டேன். என்னது லவங்கம்மா? ஐயோ எம்மா, அது லவங்கம் இல்லம்மா, லெகங்காம்மா. என்னவோ எனக்கு இந்த துணியை பத்தி தெரியாது, நீ தான் வந்து உனக்கு இஷ்டப்பட்டு எடுத்து கேம்பிட்டியா. வா இப்போ உங்க அப்பாட்ட போவோம். ஐ ஜாலி. எவடி அதான் உட்காந்துருக்குது? பேச்சியம்மாவா? ஏ ஆமா அக்கா, பங்கஜ அக்கா, வாக்கா வந்து உட்காரு வா.
என்னட்டி இம்புட்டு நாளா வீட்டுல ஆளை காணவா? பேச்சு சொன்னிக்க ஆறு இல்லம்னு உன் பேச்சு வீட்டுக்கு போய் உட்காந்துட்டியாக்கா?
அப்படியே இல்லக்கா, ஒரு ஜோலி அங்க போனேன், அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தேன். இந்த இப்போ தீபாவளி வருதுல, தீபாவளிக்கு பேத்திக்கு சீர்லாம் செய்யணும்ல, அங்கே உட்காந்து தான் சரி வராது. அதனாலதான் கிளம்பி வந்துட்டேன் பாத்திக்க. நேற்று சாயங்காலம் தான் வந்தேன்.
அது சரி, பொட்டை பிள்ளை பெத்தாலே பொங்கி போடுறதுக்கும் போயிட்டு வர்றதுக்குமே பணம் காய்ச்சி செலவாயிட்டு கிடக்கு. ஆமா, ஆட்டக்கடையை உட்காந்துக்கிட்டு என்ன தாண்டி கிடக்குவா?
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, வீட்டில் பதார்த்தம் எதுவும் இல்லை. சரி ரசம் மாதிரி வச்சு சாப்பிடுவேங்க. இந்த ஆட்டுக்கல்ல பூண்டியை மிளகு சீரகம்லாம் போட்டு இடிச்சிட்டு கிடக்கு. போறதுதான் போய் பொறுமையாக பதார்த்தெல்லாம் வாங்கிட்டு வரணும். அது வரைக்கும் பசி தாங்க முடியுமா? அதை ரசத்தை வச்சுக்கிட்டு சாப்பிடலாமே உட்காந்து காத்தாரி இடிச்சிட்டு கிடக்கு.
சரித்தா, பேத்தி விட்டு பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
அதுக்கு என்ன பயணம்லாம் நல்லா தான் இருந்துச்சு. என் பேத்தியோட பயணம் நல்லா தான் கிடக்கான். இந்த இப்போ மறுபடியும் பலகாரம்லாம் செஞ்சு சுட்டு எடுத்துக்கிட்டு போய் பார்க்கணும்ல, அதனால தான் வந்தேன். இன்னும் ஒரு வாரம் தான் கிடக்கு. அதுக்குள்ளார முறுக்கு அதை சொன்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் சுட்டு எடுக்கிறதுக்குள்ள ஒரு வாரம் ஓடி போயிடுமே.
ஆமா ஆமா, நீ சொல்றத சரித்தியா. சரி, நீ வேலையை பாரு, நான் வாரேன்.
இங்கட எங்கட போயிட்டு வரீங்க?
எம்பட்டு நேரம் தான் வீட்டுக்குள்ளாரே அடைஞ்சு கிடக்குறது. அதை சத்த நேரம் காலாரம் நடந்துட்டு வரலாமேன்னு ஒத்தாசுக்கு இந்த கொம்பை வச்சுக்கிட்டு போயிட்டு வாரேன். இந்தா இந்த மாரியம்மா வீட்டில் தான் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிவிட்டு வரேன். வர வழியில பார்க்கையில வீட்டை பூட்டி கிடந்துச்சு முட்டுனால இப்போ வாசல்ல எவ்வளோ உட்காந்து கிடக்கால எவ்வளோ அது தெரியலன்னு தான் பார்த்தேன். பார்த்தா தான் தெரியுது நீ ஆக்கம்.
என்ற வீட்டுக்குள்ள திருட்டு போற அளவுக்கு எந்த பொருளும் இல்லையே.
இருந்தாலும் ஒரு பயந்தேன். இப்பெல்லாம் அண்டா சிட்டி குண்டா சிட்டி கூட விட மாட்டேங்கிறாங்க, வந்து தூக்கிட்டு போறானுங்களா.
அதுவும் சரிதான் கவு.
சரிட்டி, பசியில கிளப்புவா, தோத்த போய் தின்னு நான் போறேன். போற வந்து பேசுது என்ன?
ஆ சரிக்கா, பார்த்து பத்திரம் போ.
ஆ ஆ சரி சரி, நான் பாத்துக்கிறேன். ஆ சரிங்க, ஓகே. ம் ஆ ஆ சரி சரி, நான் வைக்கிறேன். ஆ ஓகே.
என்னங்க
என்னடா இது அதிசயமா இருக்கு, அம்மாவும் மகளும் ஒன்னா சேர்ந்தாப்புல இருந்திருக்கீங்க. அப்படின்னா ஏதோ ஒரு வில்லுங்கத்தோட தான் வந்திருப்பீங்க போல இருக்கே. என்ன விஷயம்?
எப்பா கரெக்ட். செடி சும்மா இருட்டி. ஏங்க உங்ககிட்ட பேசலாம்னு வந்தேன். தீபாவளி வருதுல்ல, இன்னும் ஒரு வாரம் தான் கிடக்கு.
ஆமா, அதுக்கு
துணி எடுக்கணும், பட்டாசு வாங்கணும், மத்த பைப்பிள்ளைகளை வெறுப்பேத்தணும்.
உன் அம்மா இப்படி உன்னைய பார்த்து முறைக்கணும். அப்புறம்
சும்மா பேசுமா, ஏன் அமைதியா இருக்க? அது இல்லைங்க, தீபாவளி வருதுல்ல.
வருதா யாரும் இல்லைன்னா?
ஏங்க பிள்ளைகளுக்கு துணி எடுக்க வேண்டாமா? இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு.
போன வருஷம் வாங்கினதே இன்னும் இருக்கு.
போன வருஷம் வாங்கினது இன்னும் இருக்கா? என்னங்க சொல்றீங்க, இன்னும் புரியலையே. என்னது இருக்கு? துணியா? பட்டாசாப்பா?
இல்ல, கடனு. போன வருஷம் தீபாவளிக்கு கடை வாங்கின காசே வட்டி போட்டு குட்டி போட்டுன்னு முட்டி போடுற அளவுக்கு அது பாட்டுக்கு பெருசா வளர்ந்து போய் கிடக்கு. அதையே நான் இன்னும் அடிச்சு முடிக்கல. அதுக்குள்ளார தீபாவளி வந்துருச்சு, காசு வேணும்னு சொன்னா நான் என்ன பண்றது?
போச்சு, இனி மட்டும் நமக்கு துணி வாங்கணும் மாதிரிக்கா. இனி இவர் பேசுற பேச்சுல துணியே வேண்டான்னு வெறுத்து போயிட வேண்டியதா. அதுக்கு பேசாம நம்ம இங்கிருந்து போயிடுவோம். ஏங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? பாருங்க பூ மாதிரி எப்படி முகம் வாடி போடுறான்னு. ஆசை ஆசையா வந்து அம்மா எனக்கு துணி வேணும் அப்பா கிட்ட சொல்லி வாங்கி கொடுங்கன்னு. நீங்க என்னடா கடைசியில இப்படி சொல்றீங்க?
கேட்டு நீயே பார்த்து தானே கிடக்க. வீட்டுல எப்படி செலவாகுதுன்னு பாக்குறியா இல்லையா? இதுல வேற தீபாவளிக்கு பலகாரம் சொன்ன வேற பஞ்சாயத்து வேற வைக்கிறீங்க. அதுக்கு பத்து லிட்டர் எண்ணெய் வாங்கணும், மேற்கொண்டு பதார்த்தம் வாங்கணும், பொருள் வாங்கணும், மளிகை சாமான் வாங்கணும், இப்ப பிள்ளைகளுக்கு துணியை வேற எடுக்கணும். இதுக்கெல்லாம் எப்படி பத்து ஆயிரம் செலவாகும் போல இருக்கே.
அதெல்லாம் பார்த்தா பண்டிகை கொண்டாட முடியுமாங்க? கடன் வாங்குறது வந்து நம்மளோட கடமை. பிள்ளைங்க சந்தோஷம் தானே முக்கியம். அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டு நாம ஒன்னும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஒன்றும் கடன் வாங்கல. அஞ்சாயிரம் பத்தாயிரம் கடன் வாங்குவோம் அம்மிட்டு தானே.
புரியுது ராணி, நான் இல்லைன்னு சொல்லல. உன் சந்தோஷமா பிள்ளைங்க சந்தோஷமா எனக்கு முக்கியம். நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருக்கேன், என்ன தாரேன், நீ கொண்டு போய் பூமாரிக்கு பூ பிள்ளைகளுக்கெல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாரும் துணி எடுத்துக்க.
இது அவ இருக்கும்போது சொல்லிருக்கலாம்ல. அவ எப்படி முகம் வாடி போயிட பாருங்க. துணி எடுத்து தரமாட்டீங்கன்னு நினைச்சிட்டு போயிட்டா.
நான் சும்மா தான் சொன்னேன். சரி பணம் தாரேன், அம்மாவுக்கு உனக்கு யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து நீங்களே எடுத்துக்க சரியா? வசந்தியை கூட கூட்டிட்டு போ. வழக்கமா எப்போ வெளியே போறதா அவளை தானே கூட்டிட்டு போவ.
ஆமாங்க, அவ கூட அவ பிள்ளைக்கு துணி எடுப்பா. நாங்களாம் சேர்ந்து போய் தானே பிள்ளைங்களுக்கு ஒன்னா துணி எடுத்துட்டு வருவான்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல கடல்ல கூட்டமா இருக்கும், இன்னைக்கு வேணாம். நாளைக்கு திங்க கம்மியா இருக்குல்ல, கூட்டம் கம்மியா இருக்கும், நாளைக்கு போய் எடுத்துக்க சரியா? சாயங்காலம் பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே பசங்க வந்ததுக்கு அப்புறம் கூட்டிட்டு போய் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரிங்க.
நாளைக்கு காலையில நான் பணம் கொடுக்குறேன் சரியா?
சரிங்க. ஏங்க அப்புறம் உங்க தங்கச்சி ராதாக்கு பிள்ளைக்கு இவங்களுக்கு துணி எடுக்கணும்ல, எப்படி நம்ம துணி எடுக்கலாமா இல்ல அதுக்கு பதிலா பணத்தை அவங்க அக்கௌண்ட்ல போட்டு விடலாமா?
ம் அவதான் நம்ம சங்காத்தமே வேணாலும் போன் கூட பேசாம இம்பிட்டு நல்லா கோச்சுக்கிட்டு போய் உட்காந்து கிடக்காளே. இப்ப அவ குழந்தைக்கு அவளுக்கு துணி எடுக்கணும்னா அதுக்கு ஒரு அஞ்சாயிரம் போல செலவாகும் போல இருக்கே.
ஏக்க அப்படி பேசுறீங்க? இது அத்தை காதுல விழுந்துச்சுன்னா அவங்க சங்கடப்படுவாங்க பாத்துக்கங்க. இந்த தீபாவளிக்கு பலகாரம் ஒவ்வொன்றும் அதுக்கு அம்மா வீட்ல இருந்து கொண்டாந்து வச்சுட்டு போவாங்க. நம்ம வீட்டு சைட்ல இருந்து அவங்களுக்கு பலகாரம் எடுத்துட்டு போலனா அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க உங்க தங்கச்சி தான் தப்பா பேசுவாங்க. இந்த எவ்வளவு பகை இருந்தாலும் இதெல்லாம் பார்க்க கூடாது பாத்துக்கோங்க. நம்ம செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்கா செஞ்சிடணும். பலகாரம் சுட்டு கொண்டாந்து கொடுத்து அத்தை கிட்ட கொடுத்து விடுவோம். அவங்க கொண்டு போய் வருஷம் வருஷம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வரட்டும். அவளுக்கு நம்ம மேல கோவம் இருந்தாலும் நம்ம கொண்டு போய் கொடுக்குற பணமும் புடவை பலகாரம் இதெல்லாம் நம்ம பார்த்தோன்னே மனசு மாறி போயிடுவா பாத்துக்கிடுங்க. அதுவும் அத்தை மேல அவளுக்கு கோவமே வராது. அவளுக்கு கோவம்லாம் நம்ம மேலதான். அத்தை கொண்டு போய் கொடுத்தா அதுக்கப்புறம் அவன் மனசு மாறி பேச ஆரம்பிச்சிருவா.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி அவளுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்றது நானே. ஆனா என்ன பார்த்தாலே அவளுக்கு ஆகாது. எங்க அம்மாவை பார்த்தா மட்டும் பாசமலர் ஆட்டம் ஊத்திப்பா.
என்னதான் இருந்தாலும் அம்மா பிள்ளை உறவு இல்லைன்னு ஆயிப்படுவாங்க. அவங்க இன்னைக்கு அடிச்சிருவாங்க, நாளைக்கு பேசிடுவாங்க. அதெல்லாம் நமக்கு எதுக்கு? வீட்டுல எல்லாம் என்னால முடிஞ்ச அளவுக்கு பலகாரம் சுட்டு வைக்கேன். அவங்களுக்கு புடவையோ துணி மணி எடுத்து வச்சு காசு கொடுத்து நம்ம கடமையை ஒழுங்கா செஞ்சிருவோம். எனக்கு தான் கூட பிறந்த ஒரு அண்ணன் இருக்கான். இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சது கிடையாது. அதை நான் நினைச்சு ஒவ்வொரு நாளும் எப்படி வருத்தப்படுவேன் தெரியுமா? இருந்தாலும் நான் வருத்தப்படக்கூடாதுன்னு எங்க அம்மாவும் அப்பாவும் கொண்டாந்து வச்சுட்டு போவாங்க. இப்ப பாருங்க, நம்ம சைட்ல இருந்து எந்த பலகாரமும் எடுத்துட்டு போலனா அப்புறம் உங்க தங்கச்சியை பத்தி மாமியார் வீட்டுல எவ்வளவு பேச்சு பேசுவாங்க. அதெல்லாம் அவளுக்கு தானே சங்கடமா இருக்கும். நம்மளோட கடமையை நம்ம செஞ்சிருவோம். அவளுக்கு பிடிக்குதா பிடிக்கலையோ நம்மளோட கடமை நம்ம செய்வோங்க.
என்ன மாட்டி அவ உன்னைய பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. உன்னைய பத்தி அவ்வளவு பேச்சு பேசுறா. அப்ப கூட அவளுக்கு நீ ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யற. ஆனா அந்த திருந்தாத ஜென்மம் பாசமா உன்னைய பார்க்கறதும் கிடையாது, பேசுறதும் கிடையாது. அவளை என் கூட பிறந்த தங்கச்சின்னு சொல்றதுக்கு எனக்கு கடுப்பா இருக்கு.